Ayyanar thunai சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சோழன் வந்துட்டு சேரனை வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. உடனே பல்லவன் வந்துட்டு வேகமா ஓடி வந்து கட்டி பிடிச்சி, ஏன் அண்ணன் இப்படி பண்ணுன, ஏன் இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கேட்கிறாரு. பாண்டியன், சோழன், நிலா, பல்லவன், ஏன் நடேசன் முதற்கொண்டு எல்லாரும் கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பந்தான் சேரன் வந்துட்டு, நான் தப்பு பண்ணிட்டேன்டா, என்னை மன்னிச்சிருங்கடா, என்னோட வாழ்க்கை எப்படி போனாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, என்னால உங்க வாழ்க்கைக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எனக்கு மனசு கேட்கல, அதனால தான்டா நான் இங்க இருந்து போனேன். நான் போனதுக்கு பிறகு நீங்கெல்லாம் இந்த அளவுக்கு வருத்தப்படுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா சத்தியமா நான் போயிருக்கவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும் இங்க நடேசனை பார்த்தா கண் கலங்கிக்கிட்டே இருக்காரு. சரி சரி உள்ள போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும் அப்பந்தான் பார்த்தா அனீஸ் வாராரு. என்ன அனீஸு, எதுவும் சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், பையா அப்பா இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அனீஸ் கேட்கவும், அப்பாவா, அப்பா வீட்டுக்கு பின்னாடி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், நான் அப்பாவை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அனீஸ் சொல்லவும், அப்பாவை பார்க்கணுமா, என்ன அனீஸு, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அனீஸு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், இல்ல பையா இத அப்பா கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அனீசுன்னு சொல்லவும், சரி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கூப்பிடவும், ஆ இந்த வாரேண்டா சேரா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வராரு. அப்பா அனீஸு உங்ககிட்ட ஏதோ பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், அப்பா கொஞ்சம் தனியா வரீங்களா, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அனீஸ் சொல்லவும், என்ன அனீஸு என்கிட்ட என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், இல்லப்பா உங்ககிட்ட இப்படி பேசுறது எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு, இருந்தாலும் உங்ககிட்ட நான் இப்படி கேட்கலாமான்னு எனக்கு தெரியல, ஆனா என் மனசுல பட்டதையும் என் தங்கச்சி மனசுல பட்டதையும் உங்ககிட்ட சொல்லணும்னு தான் இங்க வந்தேன், உங்களுக்கு விருப்பம் இருக்கான்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனீஸ் சொல்லவும், எதுனாலும் பரவாயில்ல அனீஸு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், அது வந்துப்பா என் தங்கச்சி சந்தாயா உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு அனீஸ் கேட்கவும், ஆ நல்லாவே தெரியுமே, அந்த பிள்ளைக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், இல்லப்பா என் தங்கச்சி சந்தாயா சேரனை விரும்புறா அப்படின்னு சொல்லிட்டு அனீஸ் சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் ரொம்ப சந்தோஷமா கேட்கிறாரு. என்ன சொல்ற அனீஸு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், ஆமாப்பா என் தங்கச்சி சந்தாயா சேரனை விரும்புறா, அவ சேரனை விரும்புறேன்னு சொல்லவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இந்த காலத்துல சேரன் மாதிரி ஒரு பையா என் தங்கச்சிக்கு கணவனா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவரோட குணம் எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். அவர் கூட இத்தனை வருஷமா நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். யாரோட மனசும் நோகாம பேசக்கூடிய ஆளு, குடும்பத்தை பொறுப்பா நடத்தக்கூடியவர். இப்படிப்பட்ட ஒருத்தரை கல்யாணம் பண்றதுக்கு கொடுத்து வச்சு இருக்கணும். ஆனா இதுக்கு நீங்க சம்மதம் சொல்லுவீங்களான்னு எனக்கு தெரியாதுல்ல, அதான் உங்ககிட்ட கேட்கலாம்னு வந்தேன். நான் எங்கேயோ இருந்து இங்க வந்து இருக்கேன். நாங்க வேற ஸ்டேட்டு, நீங்க வேற ஸ்டேட்டு. அதே மாதிரி வசதியிலையும் உங்க அளவுக்கு நாங்க கிடையாது. நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு நகை, பணம், சீர்வரிசை இதெல்லாம் என்னால கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அதனால தான் உங்ககிட்ட என் தங்கச்சி பத்தி பேசலாம்னு தோணுச்சு. இதை பத்தி சேரன் பையா கிட்ட பேசினா வேணான்னு தான் சொல்லுவாரு. அதே மாதிரி இப்ப இருக்கிற குடும்ப சூழ்நிலை எனக்கு நல்லாவே தெரியும். சேரன் பையாவுக்கு கல்யாணம் நடக்காம இருக்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால தான் இதை பத்தி உங்ககிட்ட பேசலாம்னு வந்தேன். இதை பத்தி நீங்க என்னப்பா நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனீஸ் கேட்கவும் இங்க நடேசனை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் முகத்துல அப்படி ஒரு பூரிப்பு. அனீஸு, நீ இப்படி கேப்பன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இதுல சேரனுக்கு சம்மதம்னா எனக்கும் இதுல மனப்பூர்வமான சம்மதம். இருந்தாலும் சேரன் இதுக்கு என்ன பதில் சொன்னாலும் பரவாயில்ல, மறுப்பு சொன்னாலும் பரவாயில்ல. உன் தங்கச்சி பார்க்க லட்சணமா நல்ல பிள்ளையா இருக்கு. அந்த பிள்ளைக்கு என்ன தமிழ் தானே வராது, அதை நாங்க சொல்லி கொடுத்துக்கிடுறோம். இன்னொன்னு, அந்த பிள்ளைக்கு ஹிந்தி தெரியும், எனக்கும் ஹிந்தி தெரியும். நான் எல்லா ஸ்டேட்டுக்கும் போயிருக்கேன். அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சேரனுக்கு இதுல சம்மதம் இருக்கோ இல்லையோ, வீட்டில் இருக்கிற எல்லாரும் பேசி சம்மதம் சொல்ல வைக்கிறோம். இன்னொன்று, இங்கே இருந்து கோவிச்சுக்கிட்டு வந்தவனை நீ பார்த்து உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்க பாரு, அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அவன் பாட்டுக்கு மனசு நொந்து போய் எங்கெங்கேயோ அனாதையா திரிய விடாம உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் கவனிச்சுக்கிட்ட பாரு, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி இப்ப நீ கேட்ட பாத்தியா, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. உன் தங்கச்சிக்கும் சேரனுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும் உடனே நடேசனோட கையை பிடிச்சி ரொம்ப நன்றிப்பா, என் தங்கச்சி சந்தாயா சேரன் மேல விருப்பப்படவும் அவகிட்ட எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நான் உங்ககிட்ட பேசிட்டு அதுக்கு அப்புறம் முடிவை சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அனீஸ் சொல்லவும், நீ வீட்டுக்குள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அனீஸை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாரு. எம்மா நிலா, அந்த சாமி படத்துக்கிட்ட வெத்தலை பாக்கு இருக்கு பாரு, அதை கொஞ்சம் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், எதுக்கு அங்கில் அப்படின்னு நிலா கேட்கவும், எம்மா எல்லாம் நல்ல விஷயம்தான் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்றாரு. நிலாவும் பார்த்தா சாமி படத்துக்கிட்ட இருந்து வெத்தலை பாக்க எடுத்துட்டு வந்து நடேசன் கிட்ட கொடுக்கவும், இங்க பாருங்கடா, அனீஸோட தங்கச்சி சந்தையாவை சேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நான் விருப்பப்படுறேன், நீங்கெல்லாம் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் திடீர்னு கேட்கவும், நிலா, சோழன், சேரன், பல்லவன், பாண்டியன் எல்லாரும் நடேசனை அதிர்ச்சியா பாக்குறாங்க. அப்பா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், என்னடா அப்பா, என்ன அப்பா, ஊர்ல இருக்கிற எல்லாரையும் நான் தங்கச்சியா தான் பாக்குறேன், இந்த பொண்ணையும் நான் அப்படித்தான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலம் முழுக்க கல்யாணம் முடியாமலே இருக்க போறியாடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், இல்லப்பா ஏன் இப்படி திடீர்னு முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், திடீர்னுலாம் இல்லடா, அனீஸோட தங்கச்சி சந்தாயா உன் மேல விருப்பப்படுறா, உன்னைய அந்த பிள்ளை காதலிக்குதான், இத அனீஸ் வந்து என்கிட்ட சொன்னான், எனக்கும் சரின்னு பட்டுச்சு, ஊர் உலகத்துல உனக்கு பொண்ணு தேடி பொண்ணு தேடி ஓஞ்சி போயாச்சு, அதே மாதிரி அனீஸுக்கு நம்ம குடும்பத்தை பத்தி நல்லா தெரியும், அவனுக்கு இதுல மனப்பூர்வமான சம்மதம், அதே மாதிரி கட்டிக்க போற பிள்ளைக்கும் சம்மதம், இதுல உனக்கு என்னடா வந்துச்சு, சரின்னு சொன்னா மட்டும் போதும், நாளைக்கு காலையில உனக்கும் சந்தியாவுக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், இங்க சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாத்துக்குமே இது சரின்னு படுது. ஆமா, நாமளும் ஊர் ஊரா பொண்ணு தேடியாச்சு, வர பொண்ணு வீடு எல்லாம் ஒண்ணு ஜாதகம் சரியில்லைன்னு சொல்றாங்க, இல்லாட்டி வீட்டை குறை சொல்றாங்க, அப்படி இல்லையா தனி குடுத்தனம் போகணும்னு சொல்றாங்க. ஆனா இந்த அனீஸுக்கு நம்மளை பத்தி எல்லாமே தெரியும், அண்ணனை பத்தி முழுசா தெரியும், சந்தியாவும் அண்ணனை விரும்புறேன்னு சொல்றாங்க, அப்புறம் இதுக்கு மேல என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா மனசுக்குள்ள யோசிக்கிறாங்க. அதே மாதிரி இதையே தான் சோழன், பல்லவன், பாண்டியன் எல்லாரும் யோசிச்சுட்டு எங்களுக்கு எல்லாம் சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரே மாதிரி சொல்லவும், என்னடா எல்லாரும் ஒரே மாதிரி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், பின்ன என்னன்னே நம்மளும் எல்லா பக்கமும் பொண்ணு தேடியாச்சு, வர எல்லாரும் ஏதாவது ஒரு குறை சொல்றாங்க, என்ன செய்ய, சந்தையாவ உனக்கு நல்லாவே தெரியும், இன்னொன்னு நானும் உன்னை கவனிச்சேன், இங்க இருந்து அனீஸ் வீட்டுக்கு போனேன்ல, அங்க சந்தியா கிட்ட நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்த, நான் அதை பார்க்கத்தான் செஞ்சேன், அப்புறம் உனக்கு என்னன்னே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும் இங்க சேரனுக்கு என்ன பதில் பேசுறதுனே தெரியல. இங்க பாருனே, இதுக்கு சம்மதம் சொல்லுனே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன், பல்லவன், நிலா எல்லாரும் சேர்ந்து சேரன் கிட்ட கேட்கவும் சரி இது உங்களோட முடிவு, இது எனக்கும் சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும் அப்பாடா உப்பவாவது சம்மதம் சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் இங்க நடேசன் வந்துட்டு அனிசு இங்க பாரு, இதுதான் வெத்தலை பாக்கு, நாம நிச்சயம் பண்ணுனதாவே இருக்கட்டும், என் மகன் சேரனை உன் தங்கச்சிக்கு கட்டி கொடுக்க எனக்கு சம்மதம், உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும் உடனே அனீஸ் வந்துட்டு எனக்கு மனப்பூர்வமான சம்மதம் அப்படின்னு அனீஸும் சொல்லிடுறாரு. அப்பந்தான் நிலா வந்துட்டு அங்கிள் ஒரு நல்ல நாளா பாருங்க, எவ்வளவு சீக்கிரமா கல்யாணம் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் சேரன் அண்ணாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் ஆமா நிலா சொல்றதுதான் சரி, அந்த கேலண்டரை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும் நிலாவும் கேலண்டரை எடுத்து கொடுக்குறாங்க. அதுல தேதியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் நல்ல முகூர்த்த நாள் இருக்கு அனிசு, அடுத்த வாரம் கல்யாணத்தை வச்சுக்கிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும் ஆ சரிப்பா, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே வச்சுக்கிடுவோம், அதே மாதிரிப்பா நான் சந்தியாவுக்கு பெருசா எதுவும் நகை நட்டு சீரு எதுவும் சேர்த்து வைக்கல, ஏதோ கொஞ்சம் நகை சேர்த்து வச்சிருக்கேன், அதனால என்னால பெருசா சீர் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அனீஸ் சொல்லவும் உடனே நிலா வந்துட்டு இங்க பாருங்க அனீஸ், நீங்க சந்தியாவுக்கு சீரு எல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம், சேரன் அண்ணாவை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவரை பத்தி தெரிஞ்சுமா இப்படி சொல்றீங்க, நீங்க உங்க தங்கச்சிக்கு என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்க, இங்க இருக்கிற யாரும் எதுவும் கேட்க போறது இல்ல, சந்தியாவை கட்டின புடவையோட நீங்க அனுப்பி வச்சா மட்டும் போதும், மற்றபடி எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் இங்க சேரன் வந்துட்டு நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை எல்லாத்தையும் நிலா சொல்லிருச்சு, இங்க பாரு அனிசு, உன் தங்கச்சிக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் எதுவும் வாங்கிக்கிட்டு இருக்காத, உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணு, சந்தியா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிரு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும் சரி பையா நான் வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அனீஸ் சொல்லவும் அப்பந்தான் சோழன் வந்துட்டு என்ன அனீஸு பையா பையான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, மச்சான்னு சொல்லி உரிமையோட கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும் அனீஸும் சரிங்க மச்சான் போயிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அனீஸ் சொல்லவும் சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா, நடேசன் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.